இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சேலம் டு ஜங்ஷன் போகிற வழியில் இருக்கிறது தாங்க DOMINOS PIZZA. பீஸான்னாவே எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப விருப்பங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா பெரியவங்க சின்னவங்க முதற்கொண்டு எல்லாத்துக்குமே ரொம்ப விருப்பப்பட்ட இடம் தாங்க இது. DOMINOS PIZZA கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸ்டெப்ஸ் ஏறி வேக வேகமாக ஓடுனாங்க. டைம் வேறு ஆயிடுச்சுங்க. அது பார்த்திங்கன்னா 11 to 4 தாங்க அதோட டைமிங்கு. இப்போ புதுசாக லஞ்சு ஃபீஸ்ட்னு விட்டுட்டு இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா சீஸ் ஃப்ரிக்கின் அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. கூட்டம் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நம்மளும் தடபுடலாக போயிட்டு 4 ஃப்ளேவர் இருந்துச்சுங்க. அந்த 4 ஃப்ளேவரில் எதாவது ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விங்ஸும் ஆஃபர் இருந்துச்சுங்க அப்படின்ட்டு ஹாட் ஃப்ரை சிக்கன் ரைஸ் ஒன்று, அப்புறம் ஸ்பைசி விங்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு தான் இப்போ தாங்க பாருங்கள் அந்த சிக்கனோட சேர்த்தி அதை அப்படியே சீஸோடு சேர்த்து சாப்பிடும் போது சக்கத்தாக இருந்துச்சுங்க. அடுத்து ஒரு பீஸ் சிக்கன் எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு எடுத்து சாப்பிட்டேங்க. அடா அடா அடா, சொர்க்கமே கண்ணுக்கு தெரிஞ்சுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சுங்க. அதான் இப்போ ஸ்பைசி விங்ஸ் தாங்க எடுத்துனேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லா மெல்ட் ஆயிருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தேங்க, சரியாக சக்கத்தாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. கடைசி எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஃபைனல் டச் எப்போவுமே பெப்சி இருக்கணுங்க.
3Dலயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய மெசேஜ் சொல்லிட்டேன்.
பயந்துட்டு tata bye bye see you.